ரலியல்லாஹு அன்ஹு, உபாத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறான், கால குன்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ மஜ்லிஸ், நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு மஜ்லிஸ்ல என்ன செய்தோம், உட்கார்ந்திருந்தோம். ஃபகால துபாயிஊனி அலா அல்லா துஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ, எனக்கு யார் யாரெல்லாம் பையத்து செய்றீங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவே மாட்டேன். இருக்கிறவங்களும் முஸ்லீம்கள், முன்னால் இருக்கிறவங்களாம் முஸ்லீம்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்கன்னா, யாரெல்லாம் எனக்கு பையத் செய்வீங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டேன்னு பையத் செய்கிறவங்க யாருன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களாம் யார்? அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க தான். ஆனால் இஸ்லாத்தில் பைஅத்துன்றது அதை விட இன்னும் கொஞ்சம் பலம் கூடிரும். உதாரணம், நான் இணை வைக்க மாட்டேன்னு இருக்கிறோம், இணை வைக்க மாட்டோம்னு ஒரு பையத்து சொல்றதுன்றது அதில் இன்னும் வேறு என்ன செய்யணும், கூடுதலான கவனத்தை எடுக்க வேண்டும். மக்களிடத்தில் எதையும் கேட்க மாட்டேன் இடத்துல பையத்து செய்கிறவங்க யாருன்னு கேட்டாங்க, யாரும் முன்னுக்கு போகல, யாரும் என்ன செய்யலை, முன்னுக்கு போகல. ஒரு சிலர் முன்னுக்கு போனாங்க. அவர்களை நான் எதிர்காலத்தில் கண்டேன், வாகனத்தில் சாட்டைகள் கீழே விழும், அதை எடுக்கிறதுக்கு கூட யார்கிட்டையும் என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அவங்க இறங்கி தான் என்ன செய்வாங்க, எடுப்பாங்க என்று ஹதீஸ்ல என்ன செய்யறோம் பார்க்க. அப்போ பைஅத்துன்றது ஒரு அதை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுக்கிறது, ரசூல் அங்கே எடுக்கிறதுக்கு அது ஒரு இன்னொரு அந்தஸ்து என்ன செய்யும் அதிகமாக. அப்புறம் ரசூல் அங்கே சொல்லிட்டு சொல்றாங்க, வலா தஸ்னு, இணை வைக்கக்கூடாது, யார் பையத் செய்றீங்க, விபச்சாரம் செய்ய மாட்டோம், வலா தஸ்ரிகு, அதே போல திருட வேண்டாம், திருட திருட மாட்டோம் என்று, வலா தக்துலு நஃப்ஸல்லத்தி ஹர்ரமல்லாஹு இல்லா பில்ஹக், அல்லாஹு தாலா மரண தண்டனை எப்படி சொல்லி இருக்கிறானோ அந்த வழியிலே அன்று எந்த ஒரு உயிரை நான் கொல்ல மாட்டேன் அப்படி என்று பையத்து செய்யக்கூடியவர்கள் யார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபமன் வஃபா மின்கும் ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், இதை யார் செய்றாங்களோ, அந்த உடன்படிக்கை அப்படி யார் நிறைவேற்றுறாங்களோ அவருடைய கூலி அல்லாஹு தாலா என்ன செய்வான், அவர்களுக்கு தருவான். வமன் அசாப ஷைஅம் மின் தாலிக், இதுல ஏதாவது ஒரு தவறை செய்தால், இதுல ஏதாவது ஒரு தவறை பையத்துக்கு பின்னால் அவர் செய்து விட்டால், ஃபஊகிப பிஹி, தண்டனையும் இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்டுட்டன. கொலைக்கு கொலை தண்டனை, விபச்சாரத்துக்கு திருமணம் முடித்தவராக இருந்தாலும் மரண தண்டனை, இப்படி தண்டனை அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே கிடைச்சிட்டு என்று சொன்னால் ஃபஹுவ கஃபாரத்துல் லஹு, அது அவருக்கு மறுமையில் பரிகாரமாக என்ன செய்யும், அமையும். பரி அதாவது தண்டனை திருப்பி அவருக்கு கிடைச்சிட்டுன்னு சொன்னால். வமன் அசாப ஷைஅன், யாராவது இந்த மாதிரி ஒரு வேலையில ஈடுபட்டு, இதுல ஹராமாக்கப்பட்ட வேலையில ஈடுபட்டு, மின் தாலிக் ஃபசத்தரஹுல்லாஹு அலைஹி, அல்லாஹு தஆலா தண்டனைக்கு அவர் வராத அமைப்புல மறைச்சிட்டான், இந்த உலகத்துல செய்தி வெளியே வராத அமைப்புல மறைத்து விட்டால், ஃபஅம்ருஹு இலல்லாஹ், முடிவு அவருக்கு இறைவனிடத்துக்கு போயிடும். இங்கே தண்டனை கிடைக்கல, பரிகாரமும் இல்லை, அல்லாஹ்ட்ட போயிடும். நாளை மறுமையில இன் ஷா அஃபா அன்ஹு, அல்லாஹ் விரும்பினால் அவரை மன்னிப்பான், வ இன் ஷா அஸபஹு, அல்லாஹ் தஆலா விரும்பினால் அவரை தண்டிப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய சட்ட அடிப்படையில் தண்டனை கொடுக்கப்படக்கூடிய குற்றங்களை தான் இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்றாங்க.
அதாவது இணை வைத்தல், விபச்சாரம், திருட்டு, கொலை, மிகப்பெரிய பாவங்களாக இஸ்லாம் என்ன செய்து இதை சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக பாபுன் புக்துல்லாஹி லிம, இந்த ஹதீஸ் வந்து புகாரியில் மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாவது இலக்கத்தில் மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. பின்னால் வந்த சகோதரர்களுக்கு இந்த இன்றைக்கி நான் படிச்சுட்டு இருக்கிற கொலை சம்பந்த மனித உயிர் உரிமைகள் சம்பந்தமான நாற்பது ஹதீஸ்கள் இதை தான் நாங்கள் என்ன செய்கிறோம், பார்த்துக்கிட்டிருக்கிறோம். அப்போ இஸ்லாமிய சமுதாயம் வந்து எந்த அளவுக்கு ஒருத்தருடைய உயிர் உரிமையை என்ன செய்யுது, பாதுகாக்குது. அதுக்கு ஒத்தன்டிக்கான மிக ஆதாரபூர்வமான சோர்ஸாக இருக்கக்கூடிய புகாரி முஸ்லீம்லேருந்து என்ன செய்கிறோம், இந்த செய்திகளை நாங்கள் படித்து கொண்டிருக்கிறோம். நூற்றுக்கணக்கான செய்தி இருக்குது, ஆனால் நாற்பது ஹதீஸ் இன்றைக்கு என்ன செய்கிறோம், நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக பாபுன் புகுதுல்லாஹி லிமை யதமன்னல் கத்ல், ஒரு மனிதன் கொலையை செய்யறதுக்கு ஆசை வைக்கிறானே அவரை இறைவன் கோபிக்கிறான் என்ற செய்தி. அன் இப்னு அப்பாஸின் ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்கதுன் நாசி இலல்லாஹி ஸலாசா, அல்லாஹ்வுக்கு மிகவும் கோபத்துக்குரியவன், அல்லாஹ்வுடைய மிகவும் கோபத்துக்குரிய வெறுப்புக்குரியவன் மூன்று பேர். அதுல ஒருவர் முல்ஹிதுன் ஃபில் ஹரம், முல்ஹிதுன் ஃபில் ஹரம், ஹரமுடைய எல்லையில் மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களை செய்கின்றவர், இல்ஹாதை ஏற்படுத்துகின்றவர், தவறு செய்கின்றவர் என்பதை விட தவறை ஊக்குவிக்கிறவர். அங்க அந்த அதாவது ஹரத்துக்கு வெளியே ஒருத்தர் தவறு செஞ்சால் அவருக்குரிய தண்டனை வேறு, ஹரத்துக்குள்ள ஒருத்தர் தவறு செஞ்சால் அதுக்கு தண்டனை இரட்டிப்பு. அந்த இடத்துல வந்து ஒரு மனிதர் என்ன செய்யக்கூடாது என்றால், எந்த அதாவது ஒரு பொருள் காணாமல் போன பொருள் இருந்தால் அதை எடுத்துட்டு போய் அறிவிக்கிற வேலை தான் வைக்கக்கூடாது, அங்கே இருக்கட்டும், யாரும் அதை என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது என்ற அளவுக்கு ஹரம் புனிதமானது. அதில் போய் குஃபுரை ஒரு ஆள் ஏற்படுத்தினால், அதில் கொலையை ஏற்படுத்தினாருண்டா, அதில் ஒரு பிதத்தை ஏற்படுத்தினாருண்டா, அதில் அநியாயம் பண்ணாருண்டா, அல்லாஹ்விடத்தில் அவருடைய வெறுப்பு அதிகமான வெறுப்பை அல்லாஹ் தஆலா அவர் மீது என்ன செய்வான், கொள்வான் என்று ஹதீஸ் சொல்லுது. இரண்டாவது, வ முப்தகின் ஃபில் இஸ்லாமி சுன்னத்தல் ஜாஹிலியா, இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு ஜாஹிலிய சுன்னத்தை கொண்டு வந்து இங்கே போடுறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறாரு, ஜாஹிலிய கால சுன்னத்து இருக்குது அப்படின்னா ஜாஹிலிய காலத்தில் நடந்து கொண்டிருந்த சிலவைகளை இங்கே இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வந்து என்ன செய்யறது, சேர்த்தால் இஸ்லாத்துக்குள்ள இருந்து கொண்டு ஜாஹிலிய கால செயல்பாடுகளை ஒருவர் ஆசை வைப்பார், தேடுவாராக இருந்தால் அவர் அல்லாஹ்விடத்தில் மிகவும் கோபத்துக்குரியவராக என்ன செய்கிறாரு, மாறுறாரு. வ முத்தலிபுன் தமம்ரஇம் பிகைரி ஹக்கின் லியுஹ்ரீக தமஹு, உரிமை இல்லாமல் ஒரு மனிதருடைய இரத்தத்தை ஓட்டுவதற்காக அலைந்து திரிகின்றவர். கொலையே செய்யலை, அவர் கொலை செய்யலை, ஆனா கொலை செய்யறதுக்காக போய் தேடி கண்டிக்கிறார்.
ஐம்பதினாயிரம் பொடி இவனை போட்டுரு, ஐம்பதினாயிரத்தை பொடி இவனை போட்டுரு. இவன் அல்லாஹ்விடத்தில் கொலை செய்யாட்டியும் அல்லாஹ்விடத்தில் மிகவும் கோபத்துக்குரியவன். இந்த மூன்று பேர் ஹரத்தில் இல்ஹாது செய்யறதுக்கும் குஃபுர் செய்யறதுக்கும் பாவம் செய்வதற்கும் இஸ்லாத்தில் இருந்து கொண்டு ஜாகிலிய சுன்னத்துக்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தடமாறுகின்றவரும் கொலை செய்வதற்காக மரண தண்டனைக்குரிய ஒரு உரிமை ஒன்று இருக்குது. ஒரு ஆளை தேடி கொண்டு போய் பிடிச்சி கவர்மெண்ட்ல அதை கொடுத்து என் சகோதரனை கொலை செஞ்சிட்டான்னு சொல்லலாம். அது அல்லாமல் வேணுமென்று என்ன செய்யறாரு, ஒரு பணத்துக்காகவோ அல்லது ஒரு ஆத்திரத்துக்காகவோ ஒருவரை தேடி கொலை செய்வதற்கு முத்தலிப் கொலையே செய்யலை, முத்தலிப் தேடிக்கிட்டு போறவர், அப்படி இருக்கக்கூடியவர் அல்லாஹ்விடத்தில் என்னது மிகவும் வெறுப்புக்குரியவர். அப்ப நாலு நாள் கான்ட்ராக்ட் நாலு நாள்ல நீ கொலை செய்யணும் அப்படி என்றால், அல்லது ஒரு ஒருத்தனை கொண்டு போய் கடத்தி வச்சு கொலை என்னது கொலை அச்சுறுத்தல் செய்கிறான்னா அவன் அல்லாஹ்விடத்துல மிகவும் வெறுப்புக்குரியவர். கொலையே அவன் செய்ய முடியாது போனாலும் கூட அல்லாஹ்விடத்துல மிகவும் வெறுப்புக்குரியவராக மாறுகிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். புகாரில் ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாவது இலக்கம். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எட்டாவது செய்தி, அதாவது இதில் பாபு தஅமீமி தஅதீம் லிதமில் முஸ்லிம் வமாலிஹி வஅர்திஹி. ஒரு முஸ்லிமுடைய, இப்போ பொதுவாக சொன்னவைகள் இதெல்லாம், இப்போ முஸ்லிமுடைய சில செய்திகள் என்ன செய்தி இதில் வருது, முஸ்லிமுக்குரிய செய்திகள். அதாவது ஒரு முஸ்லிமுடைய இரத்தம், ஒரு முஸ்லிமுடைய சொத்து, ஒரு முஸ்லிமுடைய மானம், இது எவ்வளவு பெருமதியானது இஸ்லாத்தில் என்று சொல்லக்கூடிய செய்தி. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றான், கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹராம். ஒரு முஸ்லிமுடைய எல்லாம் இன்னொரு முஸ்லிமுக்கு ஹராம், புனிதமானது. ஹராம் என்றா என்ன? புனிதமானதுன்னு அர்த்தம். தமுஹு, அவனது ரத்தம் இவனுக்கு என்னது? ஹராம். வமாலுஹு, அவனது சொத்து இவனுக்கு ஹராம். வஇர்துஹு, அவனது மானம் இவனுக்கு ஹராம். அப்படின்னா என்ன? ஹராம் என்றது புனிதம். மஸ்ஜிதுல் ஹராம்ன்றா என்ன? அங்கே தொழுகிறது தடைன்னு அர்த்தமா? ஹராம்ண்டா புனிதம் என்ற அர்த்தம். மஹரம் என்றம் என்ன? அந்த இடத்துல ஹராமாக்கப்பட்டவன், தடை செய்யப்பட்டவன் அர்த்தம் தான். ஆனால் பாதுகாப்புன்னு அர்த்தம். பாதுகாப்பு, அந்த அதாவது இவருக்கு அவர், இவர் அவருக்கு பாதுகாப்பு அப்படின்ற கருத்தை என்ன செய்யும்? அது கொடுக்கும். இந்த அடிப்படையில் ஹரம் என்றது என்னன்னா புனிதம். ஹரம் என்றது புனிதம் என்றதை குறிக்குது. எனவே ஒரு முஸ்லீம் ஒரு ஒரு முஸ்லீமுடைய இரத்தமா அவனை கொலை செய்யணுமா, அவன் ஒன்னே கொலை செய், அவனோட தம்பியோ அவனோட சகோதரர் யாரையோ கொலை செஞ்சிருந்து இஸ்லாமிய சட்ட அடிப்படையில் கொலைக்கு தகுதியானவனாக இருக்கணும். அப்போ மரண தண்டனை இஸ்லாமிய ஆட்சி என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அதே போல் அவனுடைய சொத்து ஹலாலான முறையில் தான் அவனுக்கு என்ன செய்யணும், வரணும். அதே போல் அவனோட மானம் எனது அவனுக்கு சம்பந்தமே இல்லை. மானம் அவன் பொது விஷயங்களில் கையடித்து தலையிட்டு அதில் அநியாயம் பண்ணினாலே தவிர அவனுடைய மானத்தில் கை வைப்பதற்கு உனக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. இது சஹீஹ் முஸ்லீமில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறாவது இலக்கம். இந்த முஸ்லீமில் வரக்கூடிய இலக்கங்களில் நம்பர்ஸ் என்ன செய்து தமிழில் வந்திருக்கக்கூடிய முஸ்லீமுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் நான் அதை வேறவாக எடுத்துக்கிறேன். இது வந்து எட்டாவது செய்தி, இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு சஹீஹ் முஸ்லீமில் வந்து இரண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலாவது இலக்கத்தில் வரும். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு அரபில் தான் இருக்குது. அதாவது tamil முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலாவது இலக்கத்தில் இந்த செய்தி என்ன செய்தி வருகிறது.
அடுத்ததாக அடுத்த தலைப்பு என்னன்னு சொன்னால் பாபு தக்கீத் வ தபீதி ஹுர்மத்தித்தம். இரத்தம் என்பது எவ்வளவு அதாவது பெருமதியானது, எவ்வளவு அது பாதுகாப்பு முக்கியமானது என்பதை வலியுறுத்தக்கூடிய மற்றும் வ தஷ்பீஹி பிஸ்திக்ராரி ஹுர்மத்தில் பலதில் ஹராம் வ ஷஹரில் ஹராம் லிஷித்தத்தி தகர்ருரி ஹாதா இந்தஹும். மக்கா மக்களுக்கு மத்தியில் எங்களை விட ஹரத்துடைய புனிதம் அவங்களுக்கு தெரியும். அந்த துல்ஹிஜா மாதத்துடைய புனிதம் அவங்களுக்கு தெரியும். அரஃபா நாளுடைய புனிதம் எங்களை விட யாருக்கு தெரியும்? ஹரம்ல மக்கால வாழ்ந்தவங்களுக்கு தெரியும். அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் சொல்கிற நேரத்தில் அதை எப்படி சொல்லி காட்டுறாங்கன்னா, இந்த நாள், இந்த இடம், இந்த மாதத்துடைய புனிதம் போன்ற ஒரு முஸ்லீமுடைய உயிர் என்ன புனிதம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்திய செய்தி. அன் அபி பக்ரத் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ பக்ரா, அபூ பக்ர் என்ற ஒரு நபித்தோழர், சித்திக் அபூ பக்ரா என்ற ஒரு நபித்தோழர் இருக்கிறார். விளங்கிட்டா கடைசியில் தாழ முடியும். இந்த நபித்தோழர் அறிவிக்கிறார், கால ஹதபன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமுன் நஹர். யௌமுன் நஹர்ல, அதாவது ஹஜ்ஜி பெருநாள் தினம், உதுஹியாவோட தினத்தில் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்யறாங்க, பத்தாவது நாள் உரை நிகழ்த்துறாங்க. கால தத்ரூன ஐயு யௌமின் ஹாதா, ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, இது என்ன நாளுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது என்ன நாளுன்னு தெரியுமா அப்படின்னு. குல்னா அல்லாஹு வ ரசூலு ஆலம், அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் தான் தெரியும். சஹாபாக்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவங்க இருக்கிற நாள் எந்த நாளுன்னு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனால் ரசூல் சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க? அல்லாஹு வ ரசூலுஹு ஆலம், அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் தான் என்னது தெரியும் என்றாங்க. இந்த அல்லாஹு ஆலம், அல்லாஹு வ ரசூலுஹு ஆலம் எல்லாம் ரசூலுல்லாஹோட காலத்தில் ஓகே, பின்னால் வந்த காலத்தில் சொல்கிறதாக இருந்தால் அது வந்து நம்ம ஒரு பதிலை சொல்லிட்டு சொல்லலாம், அல்லது தெரியாட்டு சொல்லலாம், சும்மா சொல்லக்கூடாது. உமர் ரலியல்லாஹு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு கேள்வி கேட்டோடனே அங்கே உள்ளவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா அல்லாஹு ஆலம்னாங்க, அல்லாஹ் மிக அறிஞ்சவன். உமர்லாம் சொன்னால் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, அல்லாஹு ஆலம் தான், அல்லாஹ் அறிஞ்சவன் தான், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா முதல்ல அதை சொல்லுங்கண்ணா, அதுக்கு பிறகு அல்லாஹு ஆலம் என்ன செய்யலாம். உதாரணமாக என் நிறைய பேர் என்ன செய்யணும், தான் தெரியுமா தெரியாதான்றதை காட்டிக்கலாமா, அல்லாஹு ஆலம், அல்லாஹு தாலா மிக அறிஞ்சவன். அப்போ நம்மளுக்கு இவனுக்கு தெரியுமா தெரியாத விஷயம் நம்மளுக்கு தெரியாது, அந்த பணிவு வராது. நாங்கள் என்ன செய்யணும்னா எனக்கு தெரியும் எனக்கு தெரியாது, அல்லாஹு ஆலம், அல்லாஹ் தான் மிகவும் என்னது அறிந்தவன் என்று சொல்லலாம். அதை சொல்லாமல் எனக்கு தெரியும் இடத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு அல்லாஹு ஆலம் அல்லாஹ் எல்லாரும் சொல்லலாம் அல்லாஹு ஆலம். நான் முதலாவது எனது நிலைமை என்ன செய்யணும் விளங்கப்படுத்தணும், எனக்கு தெரியாது அல்லாஹு ஆலம் இந்த மாதிரி சொல்லலாம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அப்படி சொல்கிறாங்க. ஃபஸகத ஹத்தா தனன்னா அன்னஹு சயுஸம்மிஹி பிகைரி இஸ்மிஹி. நாங்கள் ஏன் அப்படி சொன்னோம் என்றதை சஹாபாக்கள் சொல்கிறாங்க. நாங்கள் நினைச்சோம் ரசூலுல்லாஹ் வேறொரு பேர் சொல்ல போகிறாங்க, இந்த நாளுக்கு வேறொரு பேர் சொல்ல போகிறாங்க, அதனால தான் நாங்கள் ஒன்றும் என்ன செய்யலை சொல்லவில்லை.
கால அலைச யௌமன் நஹர், இது வந்து ஹஜ்ஜி பெருநாள் நாள் இல்லையா, அறுக்கக்கூடிய நாள் இல்லையா, குர்பானி கொடுக்கக்கூடிய நாள் இல்லையா? குல்னா பலா, ஆம் அல்லாவின் தூதர், இது குர்பானி கொடுக்கக்கூடிய நாள் தான் என்று சொன்னோம். கால ஐயு ஷஹரின் ஹாதா, இது எந்த மாதம் என்று கேட்டாங்க. குல்னா அல்லாஹு ரசூலுஹு ஆலம், அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் தான் தெரியும் என்று நம்ம சொன்னோம். அப்போ ஃபசக்கத ஹத்தா தனன்னா அன்னஹு சயுசம்மிஹி பிகைரி இஸ்மிஹி, வேறொரு பேர் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கன்னு தான் அப்பையும் நம்ம என்ன செய்தோம், நினைத்தோம். ஃபகால அலைஸ துல் ஹஜ்ஜா, அலைஸ துல் ஹஜ்ஜா, இது துல் ஹஜ்ஜா இல்லையா, துல் ஹிஜ்ஜான்னு சொன்னா துல் ஹஜ்ஜான்னு சொன்னா துல் ஹிஜ்ஜா இல்லையான்னு கேட்குறான். குல்னா பலா, ஆம் என்று சொல்லி நாம் என்ன செய்தோம், சொன்னோம். கால ஐயு பலதின் ஹாதா, இது எந்த ஊர்? குல்னா அல்லாஹு ரசூலுஹு ஆலம், அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் தான் தெரியுமென்றாங்க. மக்காலைக்குனாங்க. ஆனால் என்ன சொன்னாங்க, அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் தான் தெரியுமென்றாங்க. ஹத்தா ஏன்னா ஃபசக்கத், நாங்கள் அவர் சொல்ல மௌனமாக இருந்தாங்க. ஹத்தா தனன்னா அன்னஹு சயுசம்மிஹி பிகைரி இஸ்மி, அவங்க மூணு நேரம் மௌனமாக இருக்கிறாங்க, வேறொரு பேர் சொல்ல போறாங்கன்னு தான் நாங்கள் என்ன செய்தோம், நினைத்தோம். அப்போ ரசூலாங்க கால அலைசத் பில் பல்தத்தில் ஹராம், இது மக்கா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் புனிதமாக்கிய நகரம் இல்லையான்னு ரசூலாங்க கேட்டாங்க. குல்னா பலா, அல்லாஹ்வின் தூதர் ஆம் அப்படி தான். நான் இப்போ ரசூலாங்க சொல்கிறாங்க, ஃபைன்ன திமாஅக்கும், உங்களது இரத்தங்கள், வ அம்வாலக்கும், உங்களது சொத்துக்கள், அலைக்கும் ஹராமும், ஒருவருக்கொருவர் ஹராம், புனிதமானது, தடை செய்யப்பட்டது, பாதுகாப்பானது. கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா, இந்த நாள் எப்படி புனிதமோ, இந்த நாள் எப்படி புனிதமோ, ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா, இந்த மாதத்தில் அது எப்படி புனிதமோ, ஃபீ பலதிக்கும் ஹாதா, அதுவும் இந்த இடத்தில் அது எப்படி புனிதமோ. புனிதம் அப்கிரேட் ஆகிட்டே போறாங்க. அதில் எப்படி இந்த நாள் இந்த மாதத்தில் இந்த இடத்தில் எப்படி புனிதம், அந்த அளவுக்கு. அதாவது இந்த நாள் எப்படி புனிதமோ, இந்த மாதம் எப்படி புனிதமோ அல்ல, இந்த நாள் இந்த மாதத்தில் இந்த இடத்துல எவ்வளவு புனிதமானது அப்படின்னா ரசூலுல்லாஹ் இன்னும் என்ன செய்யறாங்க, அதிகரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு முஸ்லிமுடைய இரத்தம் என்ன புண்ணியமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, இலா யௌம தல்கௌன ரப்பக்கும், இந்த புனிதம் இன்றைக்கு மட்டுமல்ல, நீங்கள் இறைவனை சந்திக்கின்ற நாள் வரைக்கும் என்ற மௌத்துக்கு பிறகும் இந்த புனிதம் என்ன செய்யும், தொடரும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஏன் ரசூலுல்லாஹ் இந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் இஸ்லாமிய உம்மத்துல ஃபித்னாக்கள் உருவாகும், ஒருவர் ஒருவர் வெட்டி கொள்வார்கள், சண்டை பிடிப்பாங்க, அதிலிருந்து தப்ப வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹ் இதை அவர்களுக்கு ஒரு முத்தாய்ப்பான ஒரு முன்னுரையாக என்ன செய்றாங்க, சொல்லி வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு புனிதமானது சொல்லிட்டு, அலாஹல் பல்லக், நான் உங்களுக்கு எத்தி வைத்து விட்டேனான்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. காலு நாம், அல்லாஹ்வின் தூதர் நீங்க எத்தி வச்சிட்டீங்க. கால அல்லாஹு மஷ்ஹத், யா அல்லாஹ் நீ சாட்சியாக இருந்து கொள், நான் எத்தி வைத்தேன் என்பதற்கு. ஃபல் யுபல்லிக் ஷாஹிதுல் காயிப், இங்கே ஷாஹிதாக இருந்தவர் கண்டவர் இந்த செய்தியை கொண்டு போய் என்ன செய்யட்டும், தெரியாதவர்களுக்கு வராதவர்களுக்கு சொல்லட்டும். ஃபருப்ப முபல்லகின் அவ் ஆமின் சாமியின், எத்தனையோ அதாவது எத்தி வைக்கப்படக்கூடியவர்கள் கேட்பவரை விட சில பொழுதுகளில் என்ன செய்வார்கள், விளக்கம் உள்ளவராக இருப்பார் அப்படி என்று. அப்படின்னா என்ன, இந்த செய்தியை வச்சு எப்படி விளங்கிடப்படாது, நபித்தோழர்களை விட பின்னால் வாரவங்க நல்லா விளங்குவாங்க அப்படின்னு விளங்கிடக்கூடாது. அப்படி விளங்கினா என்ன அர்த்தம், நபியை விட யார் நல்லா விளங்குவாங்க, நபி தோழர்கள் விளங்குவாங்கன்னு அர்த்தமாகிரும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை விட ரசூலுல்லாஹ் நல்லா விளங்குவாங்கன்னு அர்த்தமாகிரும். அந்த அர்த்தம் அதில் இல்லை. பின்னால் நீங்கள் ஒரு செய்தியை சொன்னால் சொன்னவரை விட சில பொழுது கேட்டவர் என்ன செய்வார், கூடுதலாக விளங்க வாய்ப்பு இருக்கு, உண்மை. அதுக்காக வேண்டி முன்னால் உள்ள எல்லாரும் விளங்காதவங்க பின்னால் வர எல்லாரும் விளங்கினவங்க அர்த்தம் அதில் என்னது இல்லை. போய் சேர்ந்த சில பொழுது கேட்டவரை விட சொன்னவரை விட கேட்டவருக்கு என்ன செய்யும், விளக்கம் இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதுல ஒரு முஃமினுடைய புனிதம் எவ்வளவு முக்கியமானது என்பதையும் அதை எத்தி வைங்கன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சொல்லி வச்சுக்கிறாங்க. இதை எத்தி வச்சிருங்க மற்றவங்களுக்கு. ஒரு முஃமினுடைய உயிர் புனிதமானது, எந்த காரணத்துக்கும் ஒரு மூமினுடைய உயிரை உனக்கு என்னது எடுப்பதற்கு எந்த விதமான உரிமை இல்லை. முஃமின் எல்லோருடைய உயிரை பற்றியும் நாங்கள் நிறைய செய்தி பார்த்துட்டோம். இது முஃமினுடைய உயிரை பற்றி பேசக்கூடிய ஒரு விஷயம். இந்த செய்தி புகாரியில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது இலக்கத்தில் என்ன செய்தி, இந்த செய்தி வருது. அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாபுல் அம்ர் பி தலபி தஹல்லுல் மிம்மன் கானத் இன்தஹு மத்லமத்துன் லி அஹிஹில் ஹை ஃபகைஃப இதா கானத்தில் மத்லமா இன்த மையத்தின் ஃபகைஃப இதா கான ஹுவ அல்லதி கத்தலஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஹல்லுலாகிய மறுமை வருவதற்கு முன்னால் செஞ்ச அநியாயங்களுக்கெல்லாம் பரிகாரம் தேடிக்கொள்ளுங்கள். அந்த பாடம் மறுமை வருவதற்கு முன்னால் ஹலாலாக்கிக்கங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, அபி ஹுரைரா பத்தாவது செய்தி இந்த புக்கில், அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய செய்தி, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் கானத் லஹு மத்லமத்துன் லி அஹீஹி மின் இர்திஹி அவ் ஷைஇன், ஒரு சகோதரனுக்கு நீங்க மானத்தில பங்கம் விளைவித்திருந்தால் அல்லது ஏதாவது ஒன்றில் அவனுக்கு அநியாயம் செய்திருந்தால், ஃபல்யதஹல்லல்ஹு மின் ஃபல்யதஹல்லல்ஹு மின்ஹுல் யௌம், இப்பயே போய் என்ன செஞ்சிருங்க, மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள், அவர்கிட்ட இருந்து உங்களை ஹலாலாக்கிக்கங்க, அவரிடமிருந்து இப்பொழுதே உங்களை ஹலாலாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது கொலை, கொலையை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லல. ஒருத்தர் ஹலாலாக்கிக்கள்ன்ற அர்த்தம் என்ன, அவர் உயிரோடு இருக்கிறான்னு அர்த்தம். அப்போ அநியாயம், கடன், வேறு வேறு என்னென்னதெல்லாம் இருக்குதோ போய் என்ன செஞ்சிருங்க, சொல்லி இப்படி இருக்குதுன்னு பேச்சுவார்த்தை நடத்தி அதில் ஒரு ஒரு முடிவுக்கு என்ன செஞ்சிருங்க, வந்துருங்க. கபில இல் அல்லா யகூன தீனாரும் வலா திர்ஹம், தீனாரோ திர்ஹமோ பயனளிக்காத நாள் வருவதற்கு முன்னால், அந்த நாள்ல உங்கள்கிட்ட அது இருந்தாலும் என்னது இல்லாத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இருந்தாலும் உங்களுக்கு என்ன செய்யாது, அவன் எடுக்க போறதும் இல்லை, உங்களுக்கு பயனளிக்க போறதும் இல்லை. இன்கான லஹு அமலுன் சாலிஹ், அந்த நாள்ல என்ன நடக்கும் என்றால் அவர் ஒரு நல்ல அமல் செய்திருந்தால் உஹித மின்ஹு பி கத்ரி மதுலமதிஹி, இவர் எந்த அளவுக்கு அநியாயம் செய்தாரோ அதுக்கேற்ப என்ன செஞ்சிரும், இவர்கிட்ட அந்த நன்மைகள் எடுக்கப்பட்டுரும். வ இல்லம் தகுன் லஹு ஹசனாத், இவருக்கு நன்மைகளே இல்லை என்றால் உஹித மின் சய்யிஆத்தி சாஹிபிஹி, இவர் யாருக்கு அநியாயம் செஞ்சாரோ அவருடைய பாவங்கள் என்ன செய்யும், எடுக்கப்பட்டு ஃபஹுமில் அலைஹி, இவருக்கு என்ன செய்யும், வைக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இது சாதாரணமாக நம்ம மானம் மரியாதை விஷயங்கள்ல அநியாயங்கள்ல என்றால் உயிர் என்றால் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கணும். ஒரு உயிர் என்று சொன்னால் அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். இன்றைக்கு முஸ்லீம்கள் தாதாக்களாகவும் ரவுடிசம் செய்து கொண்டும் எத்தனை பேர் உயிர் என்ன செஞ்சுக்குது, போயிருக்கு. இஸ்லாத்துடைய பெயரால தீவிரவாதம் என்ற பெயரில் எத்தனை உயிர்கள் என்ன போயிருக்குது. அப்போ இந்த மாதிரி நடக்கிற நேரத்தில் ஒரு சிம்பிளாக நம்ம என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது. எத்தனையோ முஸ்லீம்களை எத்தனையோ பேர் சண்டைகளுக்கு அநியாயங்களுக்கு பயந்து ஒரு கார் ஆக்சிடென்ட்ல யாரையாவது என்னது கொண்டுட்டு போய் அதை பற்றி கணக்கே இல்லாமல் வாழக்கூடியவங்க இருந்துட்டே உயிர் அதை ஹலாலாக்காமல் என்ன செய்யாதே, அல்லாஹு தாலா ஒரு நாளும் மறுமையில் அவருக்கு பரிகாரம் என்ன செய்ய மாட்டான், கொடுக்க மாட்டான். இது ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அநியாயத்தில் இன்னொரு பெரிய அநியாயம் பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, ஷஹீத் ஜிஹாத் mujahid, இஸ்லாத்துடைய பார்வையில் இஸ்லாத்துடைய பாதையில் யுத்தத்துக்கு போறவர், அவர் என்ன செய்வார், தன்னை மனைவி பிள்ளைகள் ஒரு ஆள்கிட்ட பாதுகாப்பாக பொறுப்பு கொடுத்துட்டு போவார். அதுக்கு பின்னால் அவருக்கு இவர் துரோகம் செய்தால், அதாவது அவருடைய குடும்பத்தோடு தவறான ஒரு தொடர்பு இவர் வைத்துக் கொண்டால், பொறுப்பு கொடுக்கப்பட்டவர் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அந்த ஷஹீதை அழைச்சி இவரில் உனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்க என்று சொல்லிடுவான். கணக்கெல்லாம் இல்லைங்க, அநியாயத்துக்கு ஏற்ப இல்லை இல்லை. ரசூலுல்லாஹ் அங்கே சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிறீங்களா எந்த அமலையாவது இவர் விட்டு வைப்பார்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டான். அவருடைய எந்த நல்ல அமலையாவது இவர் விட்டு வைப்பார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை. ஒரு நாள் என்ன செய்ய போறது இல்லை, டோட்டல் நன்மைகளை அவர் என்ன செய்வார், எடுக்கத்தான் செய்வார் மறுமையில். அதனால் இந்த உலகத்தில் என்ன செஞ்சிடணும், ஹலாலாக்கி கொள்ள வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது கொலைக்கு குறைந்த விஷயம். அப்போ கொலையாக இருந்தால் அது எவ்வளவு பயங்கரமான ஒரு நிலை என்ன செய்யும், ஏற்படுத்தும் என்பதை இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது. இது யார் யோசிக்கணும்னா, இஸ்லாத்துடைய பெயரால் இந்த தீவிரவாதம் செஞ்சு எத்தனையோ உயிர்களை பழி, அதாவது அந்த பலி கொடுத்து கண்டிக்கிறாங்களே, பழி வாங்கி கண்டிக்கிறாங்களே, அவங்களாம் நாளை மறுமையில் என்ன பதில் சொல்ல போகிறாங்களாட்ட. அதாவது உண்மையாக சொல்ல போனால் எந்த விதமான இதுவும் இல்லாத சாதாரண ஒரு பள்ளி வாயிலில் போய் என்ன செய்யறது, பொம்சை வைக்கிறது, அந்த பள்ளி என்ன செய்யறது, அழிச்சிருது.